அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை. இந்த சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை துலாம் ராசியில் நடக்கக்கூடிய ஒரு கன்ஜக்ஷன். இந்த இணைவுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ராசிகளுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க இருக்கு. பொதுவாக சூரியன் செவ்வாய் சேர்ந்துச்சு அப்படின்னாவே கலத்திரத்தில் மட்டும் சேரக்கூடாது. எப்பயுமே சண்டை சச்சரவுகள் வந்துட்டு இருக்கும். முரண்பாடாகலான ஒரு கான்ட்ரவர்சியை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெடிச்சுக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உக்ர கோபமும் ஒரு சண்டையும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போ பார்த்தாலும் குத்தம், சண்டை, பிரச்சனை, போராட்டம், சிக்கல் இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பாக சொல்லப்படக்கூடியது. சூரியன் செவ்வாய் வந்து எப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலத்திரத்தில் இருக்கிறவங்களாம் பாருங்கள், அவங்களுக்கு அந்த மேரேஜுங்கிறது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். சேராது, சேர்ந்தாலும் பெரிய சண்டையில் போய்கிட்டு இருக்கும். ஏன்னா பாபகிரகங்கள் வந்து கலத்திரத்தில் இருக்கும்பொழுது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்கும், நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சண்டைகள், ஈகோ கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, எனக்கு தெரியாது, நீ என்ன சொல்கிறது எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு கொண்டு போய் உன்னெல்லாம் ஏன் தான் கல்யாணம் பண்ணணுமோ, உன்னால் ஏன் தான் வந்து வாழ்க்கையில் இதை கொண்டு வந்தணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் கொண்டு போகக்கூடியது சூரியன் செவ்வாய் வந்துடும். எனக்கு தெரியாதா, நான் பண்ணுறது நான் கரெக்டாக தான் பண்ணுவேன் இப்படின்னு பேசியே கொண்டு போயிடும். இதோட செவ்வாய் சேரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, விதிகாரகனாக சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் என்ன பண்ணும் அப்படின்னா வாதத்தை கொண்டு போகும். அப்போ நிறைய இந்த கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சூரியன் செவ்வாயினுடைய சம்பந்தம் இருந்துச்சுன்னா நிறையா இருக்கும். அப்போ அந்த சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை சுபத்தில் இருக்கும் பொழுது எந்த மாதிரி பலன்களை கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது சில 4 ராசிக்காரர்களுக்கு நன்மை படுக்கக்கூடிய காலகட்டமாக வருது. ஸோ துலாம் ராசியில் இதனுடைய இணைவு வந்து முதல் ராசியாக வரக்கூடியது கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு பல வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஸ்தானம், அதாவது சுகஸ்தாயர் ஸ்தானம் சொல்லப்படக்கூடிய 4ஆம் இட வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த சுகஸ்தானம் அந்த 4ஆம் இடத்துல இந்த சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை இருக்கிறதுனால ஸோ உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிஸ்னஸை க்ரோத் பண்ணுறது, வீடு வாங்கி கட்டுறது, ரினோவேஷன் பண்ணுறது எல்லாத்துக்குமே இந்த ஃபைனான்ஸ் சப்போர்ட் நல்லபடியாக கிடைக்கும். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுலையும் சரி, சேமிக்கிறதுலையும் சரி, கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை கொடுக்க போகுது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க போகுது. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை பிறக்க போகுது. சொத்து, ரியல் எஸ்டேட்டு, மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க இருக்கு இந்த சூரியன் செவ்வாயினுடைய சேர்க்கை. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக சொல்லப்படக்கூடியது துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த லக்னஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இத்தனால வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இன்மை, அந்த ஒரு உற்சாகம் இதெல்லாம் குறைந்து பல வழிகளில் உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றமே இல்லாமல் போயிட்டு இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த முன்னேற்றத்திற்கு உண்டான காலகட்டம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, அதே மாதிரி உதவி எல்லாமே கிடைக்க போகுது. குடும்ப உறவினர்களுடைய நெருக்கம் அதிகரிக்க போகுது. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வருமானத்திற்குண்டான புதிய ஆதாரங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வழிவினைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்க போகுது. ஊழியர்களுக்கெல்லாம், வேலை பார்க்குறவங்களுக்கு, கவர்மெண்ட் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது. மன்னிக்கணும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹைக்கு கோசரம் வெயிட் பண்ணுவாங்க. ப்ரைவேட் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு இன்னும் ப்ரமோஷன் வரல, அடுத்த லெவலுக்கு இன்னும் ப்ரமோஷன் போகிறது, இது எல்லாமே துலாம் ராசிக்காரர்கள் நடக்க போகுது. திருமண வாழ்க்கை எல்லாம் உங்களுக்கு எத்தனை நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் இது உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைகிறதுக்குண்டான காலகட்டம் கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல இடத்துல வரன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி செய்யக்கூடிய வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ் ரேஷியோ உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகரிக்க போகுது. ஸோ நீங்கள் யாருங்கிற பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. ஸோ இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி முன்னேறக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்காக அடுத்த கருத்தாக வரக்கூடிய ராசி தனுசு ராசி. எப்பவுமே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவர்களுக்கு உதவி செய்து அடுத்தவர்களிடம் பெருமையை பேசிக்கொண்டு அடுத்தவர்களிடம் தன்னை பற்றி புகழ்ந்து பேசி பெரிய மனிதர்கள் தொடர்பை வைத்துக்கொண்டு தான் அப்படிங்கிற விஷயத்தை காமிச்சு கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அதில் சூரியனும் அவருடைய அமைப்பு வரும்பொழுது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுக்கும். எப்பவுமே தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் யாருடைய ஜாதகத்தெல்லாம் தனுசு லக்னமாக இருந்தாலும் தனுசு ராசியில் வந்து சூரியன் இருக்குன்னா அவங்களாம் பாருங்க எப்போ பார்த்தாலும் வந்து பெரிய மிகப்பெரிய ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க. மனைவியிடம் வாக்குவாதம், சண்டை, போராட்டம், சிக்கலெல்லாம் நிறைய இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டில் இந்த சுபக்கிரகங்கள் அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது பழைய கடன்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். ஸோ அதனால ரொம்ப நாள் வாங்கி வச்ச கடன், போட்ட கடன், அதாவது போட்ட கடன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு வாங்கி கடன் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து மெல்ல மெல்ல படிப்படியாக நிவர்த்தி ஆக போகுது. வியாபாரம் விருத்தி ஆக போகுது. வருமானம் தலை நிமிர்ந்து கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பாக கொண்டு வரப்போகுது. நிதிநிலைகள், பொருள் சேர்க்கை, ஆதாயம் இது எல்லாமே கொண்டு உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கு ஒரு காலகட்டம் அமைய போகுது. முதலீடுகளிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்ல வருமானம் கிடைக்க போகுது. ஊழியர்களுக்கு பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பங்குச்சந்தையில் முதலீடு செய்பவர்களுக்கெல்லாம் ஜாக்பாட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். எப்பயுமே காலம் வரும்பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்கணும். ஸோ வரும்பொழுது கண்டிப்பாக வெற்றி உண்டு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி மகர ராசி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மகர ராசிக்காரர்களுக்கு வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடி. ரொம்ப நாளாக அடிபட்டு பல மிதிகளை வாங்கி பல கஷ்டங்களை அனுபவிச்சு பல பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி மெல்ல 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 நீந்தி வரக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு வரும். ஸோ அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அப்படியே மெல்ல மெல்ல புது கான்ட்ராக்டு, புது பிஸ்னஸை விரிவாக்கம் செய்வதற்குண்டான ஒரு அமைப்பு, அதே மாதிரி பழைய வீடுகளை வந்து ரினோவேஷன் பண்ணி மாற்றுறது, வீடை விற்கிறது, இது எல்லாமே வந்து நடத்தி கொடுக்க போகுது. அதே போல் புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம். விரிவாக்கம் செய்து வருபவர்களுக்கெல்லாம், அதாவது பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஸ் பண்ணி நான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல மாற்றம் கிடைக்கும். பல வழிகளில் இருந்து வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இவங்களுக்கு இருக்க போகுது. கண்டிப்பாக இதுக்கு மேலே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர் ஜனவரிக்கு அப்புறம்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே மெல்ல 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 சரியாகிட்டு வரக்கூடிய காலகட்டமாக வரப்போகுது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. நிதானமே பிரதானங்கிற மாதிரி மகர ராசிக்காரர்கள் பல பிரச்சனை சந்திச்சு வந்தீங்க. இன்றைக்கி வரக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் போது பயப்பட வேண்டாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் சூரியன் ஒன்று தான், எல்லா லக்னக்காரர்களுக்கும் சூரியன் செவ்வாய் ஒன்று தான். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னையும் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே சூரியன் செவ்வாய் சேர்க்கை பகையாக வர்றதுக்கு காரணமே அந்த சூரியன் எந்த நட்சத்திரத்திலிருந்து அந்த சூரியனுடைய பார்வையும் அந்த சூரியனை பார்க்கக்கூடிய கிரகங்களும் அந்த சூரியன் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பும் உங்களுடைய தசாபுக்தியும் உங்களுக்கு அது சம்பந்தம் பெற்றிருந்தது அப்படின்னா, நல்ல நிலையில இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதே சிம்மத்தினுடைய சொந்த வீட்டில் சிம்மம் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நல்ல நட்சத்திரம் சாரம் பெற்று நட்பு நட்சத்திரங்களுடைய சாரங்களை பெற்று நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாற்றம் கொடுக்கும். ஸோ ஒவ்வொரு ஜாதகத்திலுமே யார் நல்லவர் யார் கெட்டவர், உங்களுக்கு யார் தடுக்கிறா யார் முடக்கிறா, அதனுடைய அத்தனை விஷயங்களும் பிரச்சனைகளும் அங்கே தான் இருக்குது, சொல்யூஷன் அங்கே தான் இருக்குது. ஸோ அதை வந்து அவங்களுடைய கர்மவினை நிவர்த்தி ஆகும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகம் கைக்கு வரும். அதை பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த நிவர்த்தியும் கிடைக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசலாம். பொதுவாக சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்துருச்சு அப்படின்னாவே நீங்கள் வழிபட வேண்டியது என்ன அப்படின்னா, டெய்லி நீங்கள் வந்து காலையில் சூரிய நமஸ்காரத்தையும் அதே போல் முருகப்பெருமானுடைய வழிபாடும் ரொம்ப மிக முக்கியம். கண்டிப்பாக இந்த திருப்பரங்குன்ற முருகனெல்லாம் வழிபடுறது ரொம்ப விசேஷம். திருத்தணிகை முருகனும் வழிபடுறதும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படக்கூடியது. இவர்களெல்லாம் கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். மீதி இருக்கக்கூடிய அத்தனை ராசிக்காரர்களுமே இந்த சூரியன் செவ்வாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஸ்தோத்திரத்தை நீங்கள் டெய்லி யூடியூப்ல கேட்டு போட்டு கேளுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில ஒரு திருப்பம் வந்தே தீரும். மேலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் தெளிவாக தெரிந்து கொள்வதற்காக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் நம்ம வேறு இணைவை பற்றி ஒரு நாள் சிறப்பாக பேசுவோம். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.